குழந்தைகளின் திறமைகளையும் சாதனைகளையும் வெளிக்கொணரும் நோக்கில் கிட்ஸ் வேர்ல்டு ஃபவுண்டேஷன் KWF மற்றும் KWF World Record of Achievers Book இணைந்து நடத்திய the little legends 2025 உலக சாதனை முயற்சி திருநெல்வேலி சாரா டக்கர் மகளிர் கல்லூரியில் நடைபெற்றது. சாரா டக்கர் கல்லூரியில் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை நடந்த இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்த சிறுவர் சிறுமிகள் இசை, நடனம், கராத்தே, யோகா, ஓவியம், சிற்பம் உள்ளிட்ட துறைகளில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். பார்வையாளர்களின் உற்சாக பாராட்டுகளுடன் நடைபெற்ற இந்த விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் பாராட்டு சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. கிட்ஸ் வேர்ல்டு ஃபவுண்டேஷன் சார்பில் ஒவ்வொரு குழந்தையும் ஒரு தனித்துவமான திறமையின் பிரதிநிதி. அவர்களுக்கு சரியான மேடை கிடைத்தால் அவர்கள் உலகம் முழுவதும் ஒளிர்வார்கள் என ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்தனர். கிட்ஸ் வேர்ல்டு ஃபவுண்டேஷன் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் சுதா மற்றும் ஸ்டெல்லா ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.